இன்னைக்கு நம்ம மூதுரையில முதல் பாட்டு பார்க்க போறோம். சரியா? அதுக்கு முன்னாடி காப்புச்செய்யுள் இன்னொரு தடவை சொல்லிடலாம்.
ம்.
வாக்குண்டாம்,
வாக்குண்டாம்,
நம்
நல்ல மனமுண்டாம்,
நல்ல மனமுண்டாம்,
நம்மும்
மாமலரால் நோக்குண்டாம்,
மாமலையார் நோக்குநம்
மாமலால் நோக்குண்டாம், மேனி
மேனி நுடங்காது
நீ முணங்காது
நுணங்காது துப்பா திருமேனி,
துப்பார் திருமேனி, தும்பிக்கையான் பாதம்
துப்பாத்திருமேனி நம்பிக்கையான் பாதம்
தும்பிக்கையாம் பாதம்,
தப்பாமல் சார்வார் தமக்கு.
தப்பாமல் சார்வார் தமக்கு.
மல் சார்வார் தமக்கு.
சரி, முதல் பாட்டு நான் படிக்கிறேன், அப்புறமா அர்த்தம் சொல்றேன். நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டா, நின்று தளரா வளர்தெங்கு தாழுண்ட நீரை தலையாலே தான் தருதலால். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு இப்ப பொருள் சொல்றேன். அதாவது இதை படிக்கும் போது எப்படி கொண்டு கூட்டி படிக்கணும்னா, நின்று தளரா வளர்த்தெங்கு, ஒரு தென்னை மரம் இருக்கு, சரியா? தெங்கு அப்படின்னா தென்னை மரத்தை சொல்றாரு ஔவையார். நின்று தளரா, தளராமல். தென்னை மரம் எப்படி எவ்வளவு உயரமா இருக்கு, எப்படி வளரும் தென்னை மரம்? இருக்கிறதுலே உயரமான மரங்கள்ல தென்னை மரமும் ஒண்ணு, சரியா?
ரொம்ப
நல்ல உயரத்துக்கு போக முடியும் அதால. அதனால நின்று தளரா, அப்படியே இப்படி சாஞ்ச பீச் ஓரமா இப்படி சாஞ்ச தென்னை மரம் எல்லாம் இருக்கும். ஆனா பொதுவா தென்னை மரம் நல்லா நேரா நிமிர்ந்து ரொம்ப உயரமா இருக்கும்.
ம்.
அதனால நின்று தளரா வளர் தெங்கு, அப்படிப்பட்ட தென்னை மரத்துல தாழுண்ட நீர், தாழ்னா கால்னு ஒரு அர்த்தம்.
ஆ.
அடியில நீ தென்னை மரத்துக்கு இப்ப செடிக்கெல்லாம் தண்ணி விடும்போது எப்படி ஸ்ப்ரே பண்றோம்ல, அந்த மாதிரி தென்னை மரத்துக்கு ஸ்ப்ரே பண்ண முடியுமா? எப்படி பண்ணுவாங்க?
ஒரு 5 ஏணி வச்சுதான் பண்ண முடியும்.
ஆமா, 5 ஏணி வச்சுதான் பண்ண முடியும். அதுக்கு பதிலா என்ன பண்றோம், நம்ம கீழே தான் தென்னை மரத்தோட வேர் பார்த்திருக்கீங்களா? ரொம்ப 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 சின்ன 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 சின்னதா இருக்கும், ஆனா நிறைய இருக்கும்.
ம்.
அது அந்த தென்னை மரத்துக்கு வந்து அப்படி தண்ணிக்கு தாழ்னா கால், அதோட அடியில தானே விடுறோம், தென்னை மரத்தோட அடிப்பகுதிக்கு தானே விடுறோம்.
ம்.
ஆனா அப்படி தாழுண்ட நீர், அதை சாப்பிட்ட நீரை அது என்ன பண்ணுது? தலையாலே தான் தருது. நம்ம கீழே விட்ட நீரை அது என்னன்னு கொடுக்குது நமக்கு திருப்பி கொடுக்கும்போது என்னவா? தென்னை மரத்துல என்ன கிடைக்கும்?
கோகனட்.
அதான் தமிழ்ல என்ன கோகனட்டுக்கு? என்னப்பா தமிழ் கோகனட்டுக்கு தமிழ்ல தெரியலையா?
தேங்காய்,
அப்பாடி, தேங்காவோட தண்ணிய என்னன்னு சொல்லுவோம்?
தேங்காய் தண்ணி.
தேங்காய் தண்ணி.
தேங்காய் தண்ணின்னு சொல்லுவோமா?
ஆமா.
இளநீர்னு சொல்லுவோம்.
ஆமா,
சரி, நம்ம விடுற தண்ணி எப்படி இருக்கு? சாதாரணமா இருக்கு. ஆனா இளநீர் எப்படி இருக்கு?
ஸ்வீட்டா இருக்கு, இனிப்பா இருக்கு.
ரொம்ப ரொம்ப இனிப்பா திதிப்பா இருக்கா? அப்போ நம்ம கொடுக்கும் போது சாதாரண தண்ணியை கொடுக்குறோம், ஆனா பதிலுக்கு அது எப்படி கொடுக்குது? ரொம்ப சுவையான தண்ணியா கொடுக்குதா?
ஆமா.
அதத்தான் சொல்றாங்க, தாழுண்ட நீரை தலையாலே தான் தருதலால். அது கொடுக்கும் போது என்ன, வேர்ல இருந்தா கொடுக்குது? எங்க இருந்து கொடுக்குது? மேல இருந்து கொடுக்குது, தலையில கொடுக்குது.
மேல
ம்.
அந்த மாதிரி இது உதாரணம்.
ம்.
அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா, நன்றி ஒருவருக்கு செய்த கால், ஒருத்தருக்கு நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு விஷயம் நம்ம செய்யறோம், அவங்களுக்கு நன்மை செய்யறோம்னு வச்சுக்கோ.
அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டா அப்படின்னு. வேண்டாத, இதுக்கு நம்ம சாமி கிட்ட போய் வேண்டிக்கிறது, அந்த வேண்டுதல்னா என்ன அர்த்தம்?
என்ன சொல்ல? கேட்டுக்கிறோம் கேட்டுக்கிறோம்.
வேண்டுதலுக்கு என்ன அர்த்தம்? கேட்டுறது. நம்ம வந்து இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கு பேரு தானே வேண்டுதல். அந்த மாதிரி ஔவையார் என்ன சொல்றாங்க, நம்ம ஒருத்தருக்கு நல்லது செஞ்சோம்னா அந்த அந்நன்றி என்று தருங்கொல் என வேண்டா. அவனுக்கு நம்ம அது ஒண்ணு செஞ்சோம்ல, அதுக்கு பதிலுக்கு நமக்கு என்ன கிடைக்கும், அவன் நமக்கு எப்ப செய்வான் அப்படின்னு நாக ஒருத்தவங்க போட்டுன்னு உட்கார்ந்து இருக்க கூடாதுன்னு சொல்றாங்க ஔவையார். ஏன் அது அவன் எப்ப செய்வான், நம்ம செஞ்சோம்னா இன்னைக்கு அதுக்கு பதிலுக்கு அவன் எப்ப செய்வான் அப்படின்னு இப்படி யோசிக்காம யோசிச்சுட்டே ஏன் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு?
ஏன்னா அது தரலனாலும் நம்ம வந்து நல்ல விஷயத்த பண்ணணும்.
அது நமக்கு தரலனாலும் நல்ல விஷயத்த பண்ணணும் ஒண்ணு. சரி, கர்மவினை தத்துவமே என்ன சொல்லுது?
கிடைக்கும் எப்படி இருந்தாலும்.
நம்ம ஏதாவது ஒரு நல்லது பண்ணோம்னா அது நமக்கு திரும்பி அவங்களே நமக்கு பண்ணணும்னு அவசியம் இல்ல, வேற ஒருத்தவங்க கூட நமக்கு அதுக்கான பலனை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதுதானே கர்மவினை தத்துவம். நம்ம நல்லது செஞ்சோம்னா நமக்கு நல்லது நடக்கும், நம்ம கெட்டது செஞ்சோம்னா நமக்கு கெட்டது நடக்கும், அதுதானே. அப்போ அவங்க எப்ப நமக்கு பதிலுக்கு பண்ணுவாங்க, நம்ம மட்டும் உங்களுக்கு பண்ணுவோம், அவன் மட்டும் எனக்கு ஒண்ணும் பண்ணலையா அப்படின்னு நினைக்க வேணாம்னு சொல்றாங்க ஔவையார்.
ம், ம்,
சரியா? இந்த அதாவது என்று நன்னன்றி என்று தருங்கொல் என வேண்டாம். தருங்கொல் அப்படின்னா கொல்றதுன்னு அர்த்தம் இல்ல, எப்பதான் அவன் நமக்கு பண்ணுவான் அப்படின்னு நம்ம யோசிக்கிறது, அது பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா இப்ப ஒரு தென்னங்கண்ணு, கண்ணுன்னு தான் சொல்லுவோம், தென்னங்கன்று. அந்த தென்னங்கன்றை வைக்கிறோம், அது முழுசா வளர்ந்து நம்ம தினசரி தண்ணி விடுறோம், அதை பராமரிக்கிறோம், எல்லாம் பண்றோம். அது முழுசா வளர்ந்து நட்டு வச்ச அன்னில இருந்து முழுசா வளர்ந்து நமக்கு இளநீர் கொடுக்கறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் தெரியுமா? உனக்கு தெரியுமாப்பா? நம்ம தென்னங்கன்றை நட்டு வச்சு அது நல்லா வளர்ந்து இளநிய கொடுக்கறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னு?
ம்.
நட்ட நாள்ல இருந்து எவ்வளவு நாள் ஆகும்?
ஆ,
குத்து மதிப்பா 5 வருஷம் ஆகும்.
6 மாசம்.
சரியா? 5 வருஷம் ஆகும். ஆனா அது கொடுக்க ஆரம்பிச்சது, தென்னங்கொலை வந்ததுன்னா அது தாறுமாறா கொடுத்துட்டு இருக்கும்.
ம்.
வெட்ட வெட்ட நம்ம இளநீ எடுக்க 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 அது வந்துட்டே இருக்கும், அடிக்கடி வரும்.
எவ்வளோ?
முதல்ல வர்றதுக்கு தான் தென்னங்கொலை வர்றதுக்கு தான் 5 வருஷம் ஆகும், அதுக்கப்புறத்துல இருந்து அடிக்கடி வரும்.
ம், ம்,
சரியா?
ம்,
இப்போ அப்ப நம்ம இதுல இருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, இப்ப நம்ம வந்து ஒரு விஷயம் நம்ம நல்லது பண்றோம்னா ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு எப்ப நமக்கு உடனே இன்னைக்கு பண்ண எனக்கு நாளைக்கே எனக்கு பதில் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. இப்ப நீ பரதநாட்டியம் கத்துக்கிற, நீ பேட்மிண்டன் போற, நான் நாளைக்கே ஒரு பெரிய பிளேயர் ஆயிடணும்னு நினைச்சா இன்னைக்கு தான் போய் சேர்ந்திருக்கோம், நாளைக்கே பெரிய பிளேயர் ஆயிடணும்னு முடியுமா?
ம், ம்,
தென்னங்கன்றுக்கே எவ்வளவு நாள் ஆகுது? 5 வருஷம் ஆகுது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீ நல்லா பிராக்டிஸ் பண்ண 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 தானே வரும். அதனால இது உடனே பலன் கிடைக்கணும்னு நம்ம நினைக்கவே முடியாதுன்னு சொல்ல வராரு. இதுல இன்னொரு ஒரு தாத்பரியமும் இருக்கு, தத்துவமும் இருக்கு.
ம்,
என்னன்னா, நீ யாருக்கு நன்மை பண்ணணும் அப்படிங்கறத தெரிஞ்சு பண்ணணும். ஒரு அயோக்கிய பயலுக்கு நீ உதவி செஞ்சேன்னு வச்சுக்கோ, அது உனக்கே வம்பா போய் முடியும். ஏன்னா நீ ஒரு தப்பான விஷயத்துக்கு துணை போற இல்ல, அது மாதிரி நீ ஒரு வந்து முள்ளு செடிக்கு போய் தண்ணி விடுறேன்னு வச்சுக்கோ.
ம்.
தென்னை மரத்துக்கு பதிலா ஒரு முள்ளு செடிக்கு தண்ணி விட்டா என்ன ஆகும்? முள்ளு செடி நன்னா வளரும். நன்னா வளர்ந்து என்ன பிரயோஜனம்? எல்லாரையும் குத்தும். யார் கிட்டக்க போறாங்களோ அந்த முள்ளு செடியில குத்து வாங்குவாங்க. உன்னையவே குத்தும். அது உன்னையவே முள்ளு குத்துமா இல்லையா? அப்போ உனக்கே அது ஆபத்தா முடியும்ல. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, நீ யாருக்கு உதவி செய்யறியோ அவங்களும் அந்த உதவிக்கு பாத்திரமானவங்களான்னு பார்த்து உதவி செய்யணும்.
ம்.
அப்ப நல்லவங்களுக்கு உதவி செய், கெட்டவங்களுக்கு செய்யாதன்னு அர்த்தம். சரியா?
ம்.
ம்.
இப்ப நான் ஒரு தடவை பாட்டை படிக்கிறேன், என் கூட சேர்ந்து சொல்றீங்க. நன்றி ஒருவருக்கு செய்தக்கால்
நன்றி ஒருவருக்கு செய்தற்கால்
நன்றி ஒருவருக்கு செய்த கால்
அந்நன்றி
அந்நன்றி
நன்றி நன்றி
என்று தருங்கொல்
என்று தரும் கொல்
தருங்கொல்
என வேண்டா,
என வேண்டா.
வேண்டா.
நின்று தளரா வளர்த்தெங்கு
நன்றி தர
நின்று தளரா வளர்த்தெங்கு வளர்த்தெங்கு
வளர்த்தெங்கு
வளர்த்தங்க
நீரை தாழுண்ட நீரை
தாழுண்ட நீரை
தாழ்ந்து
தாழுண்ட நீரை
தாழுண்ட நீரை
தாழ்ந்த நீரை
தலையாலே தான் தருதலால்.
தலையாலே தான் தருகிறான்.
தலையாலே தான் தருதலால்.
இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.